இந்த மாநாட்டின் மரியாதைக்குரிய தலைவர், சக பேச்சாளர்கள் மற்றும் சமூக நீதிக்காக போராடும் எனது நண்பர்கள் அனைவரும், இந்த இரண்டாவது மாநாட்டிற்கு உங்களை வாழ்த்துகிறேன் மற்றும் எங்கள் கட்சி CPIML சார்பாக மிக்க நன்றி. இந்திய மக்கள் முன் இந்த மிக முக்கியமான நிகழ்ச்சி நிரலில் இந்த முக்கியமான மாநாட்டிற்கு எங்களை அழைத்ததற்கு. விடுதலை இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளுக்கு பிறகு சமூக நீதி என்பது முக்கிய அம்சமாக இருந்திருக்க வேண்டும். இந்திய ஜனநாயகம் மக்களுக்கு ஒரு உத்தரவாதமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழ்நிலை சமூக நீதியின் கருத்துக்கும் மதிப்புக்கும் விரோதமாக மாறி வருவதை காண்கிறோம். அதனால்தான் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக போராடும் நம் அனைவருக்கும் இது மிகவும் முக்கியமானது. அரசியலமைப்பை பாதுகாப்பதில் போராடுவது மற்றும் பாசிச ஆக்கிரமிப்பின் பிடியிலிருந்து இந்தியாவை விடுவிப்பதற்காக போராடுவது, சமூக நீதியை மக்கள் அணிதிரட்டலின் மையப்பலகமாக உயர்த்தி காட்டுவதற்காகவும். இந்திய மக்களின் போர். இன்று சமூக நீதியின் மீது பலமுனை தாக்குதல்கள் நடைபெறுவதை காண்கிறோம். முதலாவதாக, சமூக நீதிக்கான அடித்தளமான அரசியலமைப்பு சட்டமே திட்டமிட்ட தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இரண்டாவதாக, பொருளாதார தளத்தில் கார்ப்பரேட் ஆக்கிரமிப்பு தீவிரமடைந்திருப்பதை காண்கிறோம். மேலும் இந்த கார்ப்பரேட் ஆக்கிரமிப்பு மக்களின் வளங்களுக்கான அணுகல் மற்றும் அவர்களின் உரிமைகளை பறிக்கிறது. இடஒதுக்கீடு பற்றிய மிக குறைந்த புரிதலில் கூட சமூக நீதி முறையான முறையில் சீர்குலைக்கப்படுவதை நாம் காண்கிறோம். எனவே ஒருபுறம் இடஒதுக்கீடு என்ற அரசியலமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கும் EWS ஐ காண்கிறோம். இப்போது இந்த விஸ்வகர்ம யோஜனா மூலம் மக்கள் தங்கள் பாரம்பரிய சாதி அடிப்படையிலான தொழிலுக்கு கட்டுப்படுவதை காண்கிறோம். எனவே எங்கள் போர் ஒரே நேரத்தில் வெவ்வேறு விமானங்களில் நடத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். முதலாவதாக, அரசியலமைப்பு அதன் முன்னுரையில் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் என ஒட்டுமொத்த நீதியை பற்றி பேசுகிறது. எனவே சமூக நீதி வலுப்படுவதற்கு பொருளாதார நீதி தேவை, அரசியல் நீதி வேண்டும். அம்பேத்கர் எப்போதும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை ஒரு ஒருங்கிணைந்த தொகுப்பாகவும் சமூக மற்றும் பொருளாதார சமத்துவத்திற்கான சமத்துவமாகவும் வலியுறுத்தினார். எனவே இன்று வளர்ந்து வரும் பொருளாதார சமத்துவமின்மை, வளர்ந்து வரும் சமூக சமத்துவமின்மை மற்றும் நமது சிவில் உரிமைகள் அதிகரித்து வருவதை காணும்போது, குடிமக்கள் ஒரு ராஜ்யத்தில் இருப்பதைப் போல குடிமக்களாக தாழ்த்தப்படும்போது குடியுரிமை உரிமைகள்.
அதனால் இயல்பாகவே சமூக நீதி குழிபறிக்கிறது. எனவே இன்று நாம் நமது போராட்டம் குடியுரிமை உரிமைகள், அரசியலமைப்பு உரிமைகளின் முழு வரம்பு ஆகியவற்றிற்காக ஒரு சிறந்த சூழலையும் சமூக நீதிக்கான சிறந்த அடித்தளத்தையும் பெற முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் இடஒதுக்கீட்டை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியுள்ளோம். விரிவாக்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பதன் மூலம் இடஒதுக்கீட்டிற்கான உச்சவரம்பு மற்றும் தனியார் துறைக்கு இடஒதுக்கீட்டை நீட்டிப்பதன் மூலம் இட ஒதுக்கீடு மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆனால் இடஒதுக்கீடு என்பது உறுதியான செயலாக இருந்தாலும் அது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்கத்தையே நிரூபித்துள்ளது. தேவை என்னவென்றால் அதிகரித்த சமூக இயக்கம், மக்களின் உரிமைகளை விரிவுபடுத்தும் உரிமைகள் அதிகரிக்க வேண்டும். எனவே சமூக நீதிக்கான போராட்டம் சமூக தளத்தில் நடத்தப்படுவதை உறுதி செய்வது மிகவும் முக்கியம். மேலும் பாஜக அல்லாத கட்சிகள் மற்றும் குறிப்பாக சமூக நீதிக்கான போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கட்சிகள் பரந்த அளவில் ஒன்று சேர வேண்டும் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். சமூக நீதியின் குறிக்கோளுக்கு, சமூக சமத்துவத்தின் இலக்குக்கு, குடிமக்களின் சுதந்திரம் மற்றும் உரிமைகளின் குறிக்கோளுக்கு இது நிச்சயம் இந்த போராட்டத்தை வலுப்படுத்தும் என்று நினைக்கிறேன். எனவே இந்த முக்கியமான தலைப்பில் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த அமைப்பாளர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்தி இந்திய மக்களின் அனைத்து பிரிவினரையும் சென்றடையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். சமூக நீதிக்கான கனவை நனவாக்க, பாசிச சக்திகளின் பிடியிலிருந்து இந்தியாவை விடுவிக்கும் கனவை நனவாக்க நாம் கைகோர்த்து அணிவகுப்போம். இந்தியாவை மனுஸ்மிருதியின் பாதையில் 21ஆம் நூற்றாண்டில் ஒரு வகையான முடியாட்சியின் பாதையில் தள்ளுங்கள். சுதந்திர இயக்கத்தின் விழுமியங்களையும் சமூக மாற்றத்தின் இலக்குகளையும் பேணி போற்றும் நாம் அனைவரும் இந்த இலக்கை பாதுகாக்கவும், இந்த இலக்கை உணர்ந்து அழிவு, அநீதி மற்றும் சமத்துவமின்மை ஆகியவற்றின் சக்திகளை தோற்கடிக்க முடியும். மிக்க நன்றி.